காலையில் ஆய்வு பணி செஞ்ச இடம் வ உ சி நகர் பாளையங்கோட்டை. அதில் முதல் ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருந்தோம். அது 60 அடிக்குள்ளே உள்ள ஒரு ஈரம் சகதி அந்த மாதிரி தான், 30 அடியிலேருந்து 60 அடிக்குள்ளே. அதுக்கு அடுத்து ரெண்டாவது ஸ்கேன் அந்த கிழக்கு ஓரமாக பார்த்ததுக்கு பதிலாக அதுக்கு அடுத்து மேற்கு ஓரத்தில் ரெண்டாவது ஸ்கேன் பார்த்தோம். 130 மீட்டர் ஆழம் தான் மேக்ஸிமம். ஏன்னா அந்த ஏரியாவில் எல்லாமே 30 அடியிலேருந்து 60 அடிக்குள்ளே தான் பெரும்பாலான இடங்கள் அங்கே தண்ணி வரக்கூடிய இடம். ரெண்டாவது ஸ்கேன்லேயும் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம், தென்மேற்கு மூலையிலையும் வடமேற்கு மூலையிலையும். இந்த 4 பாயிண்ட்டுமே ஏறக்குறைய மேற்கு கிழக்கே சாரம் கரெக்டாக மேட்ச் ஆகுது. பெஸ்ட் இடமா தென்மேற்கு மூலையில் உள்ள இடத்த கொடுத்துருக்கேன். 40 அடியிலேருந்து 80 அடி ஆழத்துக்குள்ளே தண்ணி வர வாய்ப்புள்ள இடம். அது வீட்டு மனை தான், எதுவுமே போர்வெல் போடலை இவங்க. ஆனால் பக்கத்து வீட்டில் பின்னாடி உள்ள வீட்டில் எங்கே இப்போ சைடில் போர்வெல் போட்டிருக்காங்களா அல்லது லீச் பீட் டேங்க் போட்டிருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா அப்படி லீச் பீட் டேங்க் இருந்தால் அது நம்மளுடைய ஆய்வு பணியை கொஞ்சம் பாதிக்கும். அதை உறுதி பண்ண முடியல. ஆனால் பழங்காலத்து வீடு, லீச் பீட் டேங்க் பின்னாடி இருந்தாலும் இருக்கலாம். அங்கே தென்மேற்கு மூலையில் உள்ள பெஸ்ட் இடத்துல 40 to 80 அடி ஆழத்துக்கு போர்வெல் போட ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்துருக்கு.
இதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஒரு சுமாரான ஈரப்பதம் தான் 30 to 60 அடிக்குள்ளே. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ரொம்ப நல்ல ரிப்போர்ட்டாக இருக்குது. தென்மேற்கு மூலையில் நிறைய தண்ணி வர மாதிரி வருது. எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, அது பின்பக்கம் உள்ள வீட்டில் லீச் பீட் டேங்க் போட்டு இந்த வீட்டு காட்டுதான ஒரு டவுட்டு. அதனால் அதை நிவர்த்தி பண்ணதுக்காக இந்த பாயிண்ட்டு தென்மேற்கு மூலை பாயிண்ட்டையும் ஒரு வடகிழக்கு மூலையில் இவங்க இடத்த விட்டு ஒரு எம்டி சைட்டு இருக்குது கிழக்க, அதையும் இணைச்சி ஒரு ஸ்கேன் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அவங்கள்ட்ட டைம் கேட்டிருக்கேன். இதுக்கு கட்டணம் எதுவும் வாங்க போகிறதில்ல. அதை உறுதி பண்ணிவிட்டு தான் போர்வெல் போடணும்.